أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு தாலா பதினெட்டாவது வசனத்தை துவங்குகின்றான், மூன்றாவது ருக்குவை துவங்குகின்றான். இந்த இடத்திலும் மீண்டும் அல்லாஹு தாலா யார் உடன்படிக்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உறுதிமொழி எடுத்தார்களோ அவர்களை பற்றியே பெருமைப்படுத்தி பேசுகின்றான். லகது ரலியல்லாஹு அனில் முஃமினீன இத் யுபாயிஊனக தஹ்த ஷஜரதி. நபியே, அந்த மரத்தின் கீழ், அல்லாஹ்வே இப்ப நேரடியா பேசுறான். தஹ்த ஷஜரதி, நபியே அந்த மரத்தின் கீழ் உங்களிடத்தில் உறுதிமொழியை கொடுத்தார்களே அந்த முஃமின்களை அல்லாஹ் அன்பு காட்டிவிட்டான். அந்த முஃமின்களை அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டான். வேற என்ன வேணும் யோசிச்சு பாருங்க. நேரடியா உலகத்தில் இருக்கும் போதே ஒரு சாராரை பார்த்து அல்லாஹ்வே சொல்கின்றான், லகது ரலியல்லாஹு அனில் முஃமினீன், அந்த முஃமின்களை அவர்கள் இறை விசுவாசிகள் தான் என்பதை அல்லாஹ்வே டிக்ளேர் செய்கிறான். இந்த இறை விசுவாசிகளை அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டான். யார் அவர்கள்? இத் யுபாயிஊனக தஹ்த ஷஜரதி, மரத்திற்கு கீழாக உங்களுடைய கரத்திலே உறுதிமொழி எடுத்தார்களே அவர்களை, அந்த முஃமின்களை அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டான். ஃபஅலிம மா ஃபீ குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களில் இருந்ததையும் அல்லாஹு தாலா நன்கறிகின்றான். அவர்களுடைய உள்ளங்களில் இருந்ததெல்லாம் எப்படியாவது அல்லாஹுவை பொருந்திக் கொள்ளும்படியா நம்ம ஆயிடணும். அல்லாஹுடைய ரஹ்மத்தை பெறக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டும். நாளை மறுமை நாளையில் அல்லாஹோடு அல்லாஹினால் மன்னிக்கப்பட்டவர்களாக மாறிவிட வேண்டும். நாளை மறுமை நாளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அடைந்து விட வேண்டும் என்ற எண்ணம் தான் சஹாபாக்களுடைய உள்ளத்தில் தவழ்ந்து கொண்டிருந்த எண்ணம். ஃபஅலிம மா ஃபீ குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களிலே இருந்ததை அல்லாஹு தாலா நன்கறிவான். ஃபஅன்ஸல ஸகீனத அலைஹிம், அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்த அன்பளிப்பு என்ன தெரியுமா? அவர்களுடைய உள்ளங்களுக்கு அமைதியை கொடுத்து விட்டான். எவ்வளோ பதட்டமான சூழல், போர்க்களம், சாப்பாடு இல்லை, நாளைக்கு என்ன வேலைன்னு தெரியாது, ஹிஜ்ரத், ஊரை விட்டு போறோம், போர்க்களத்தில் நிற்க போகிறோம், எதிரிப்படைகள் ஆயிரக்கணக்கானவர்கள், இங்க நூற்றுக்கணக்கானவர்கள், எதை பற்றியும் கவலை கிடையாது. ஃபஅன்ஸல ஸகீனத அலைஹிம், அவர்களுடைய உள்ளங்களிலே அல்லாஹு தாலா அமைதியை கொடுத்து விட்டான். அது மட்டும் இல்லாமல் வஅஸாபஹும் ஃபத்ஹன் கரீபா, இப்போது இந்த உறுதிமொழிக்கு பின்னால் மிக சமீபமாக வெற்றிக்கு மேல் வெற்றியை அவர்களுக்கு தர இருக்கின்றான். அசாபஹும், அவர்கள் அடைய போகின்றார்கள். அசாபஹும் ஃபத்ஹன் கரீபா, மிக சமீபமாக வெற்றியை அவர்களுக்கு அல்லாஹு தாலா நல்க இருக்கின்றான். அது மட்டும் இல்லாமல் வமகானிம கஸீரத்தன் யஅخுதூனஹா, ஏராளமான கனிமத் பொருட்களை அல்லாஹு தாலா அவர்களுக்கு தர இருக்கின்றான். இனி செல்லக்கூடிய போர்கள் எல்லாம் அவர்களுக்கு வெற்றி தான். அந்த போரில் இருந்து அவர்களுக்கு கனிமத் பொருட்களை அல்லாஹு தாலா கொடுத்து கொண்டே இருப்பான். யஅخுதூனஹா, அதை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள் சந்தோஷமாக. வகான அல்லாஹு அஸீஸன் ஹகீமா, அல்லாஹு தாலா அனைத்தையும் கண்ணியமானவனாகவும் ஞானம் நிறைந்தவனாகவும் இருக்கின்றான் என்று சொல்லி அல்லாஹு தாலா இந்த பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாவது வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். தாரிக் பின் அப்துர் ரஹ்மான் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் ஒரு நாள் மதீனாவிலிருந்து மக்காவிற்கு சென்று கொண்டிருந்த போது ஒரு கூட்டம் ஒரு இடத்தில் நின்று தொழுது கொண்டிருப்பதை நானும் என் தந்தையும் பார்த்தோம். இது என்ன இடம், ஏன் மக்கள் இங்கு தொழுது கொண்டிருக்கிறார்கள் என்பதை விசாரிக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள், முன்பொரு காலத்தில் இந்த இடத்தில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தில் பைஅத்துர் ரில்வான் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வினால் பொருந்திக் கொள்ளப்பட்ட ஒரு உறுதிமொழி ஆயிரத்தி நானூறு பேர் கொண்ட ஜமாஅத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எடுத்தார்களே, அந்த இடம்தான் இந்த இடம் என்று அவர்கள் சொல்லி இந்த ஹதீஸ் நாலாயிரத்தி நூத்தி அறுபத்தி மூன்றாவது இலக்கத்தில் சஹீஹுல் புகாரியிலும் சஹீஹ் முஸ்லிமில் மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாவது ஹதீஸாகும். இதை நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று சலமா பின் அல் அக்வஉ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் எல்லாம் ஹுதைபியாவிலே உடன்படிக்கையில் நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். அதாவது அதற்கு முன்னால் ஹுதைபியா உடன்படிக்கை என்று அவர்கள் சொல்றாங்க. ஹுதைபியா இடத்தில் நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி இருந்தோம். அப்ப எப்போ உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக அனுப்பி வைத்து காத்து கொண்டிருந்தோம். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறைஷி மக்களிடத்திலே தலைவர்களிடத்திலே சென்று பேசிவிட்டு வருவார்கள் என்று. ஆனால் எங்களுக்கு வந்த செய்தி உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறைஷி மக்களால் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்றுதான். இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு வழி இல்லாமல் எங்களிடத்திலே உறுதிமொழி எடுத்தார்கள். குறைஷி மக்களோடு நாம் போர் தொடுத்தே ஆக வேண்டும் என்று உறுதிமொழி வாங்கினார்கள். இதில் நாங்கள் எல்லோருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உறுதிமொழி எடுப்பதற்காக செல்லக்கூடிய நேரத்தில் எங்களில் அழைப்பாளர்களான ஒரு அழைப்பாளர் எங்களை சத்தமிட்டு அழைத்தார், எல்லோரும் வாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உறுதிமொழி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் முஃமின்கள், நீங்களும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அழைப்பாளர் ஒருவர் அழைத்தார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கிவிட்டார், வேகமாக வாருங்கள் என்று எங்களை அழைத்தார்கள். நாங்களும் சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தில் வைத்து உறுதிமொழி எடுத்தோம். பின்பு இந்த உறுதிமொழி யாருக்காக, எதற்காக என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்கள். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கானது இந்த உறுதிமொழி என்று சொல்லிவிட்டு தங்களுடைய ஒரு கரத்தின் மீது இன்னொரு கரத்தை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த உறுதிமொழியை எடுத்துக்கொண்டார்கள். அப்போது எங்களில் சிலர், நாங்களெல்லாம் இங்கு இருக்க உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கஅபத்துல்லாவில் தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார்களா என்று அறியாமல் பேசினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் தவாஃப் செய்யாமல் ஒருபோதும் அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்பதை நான் அறிவேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய இந்த ஹதீஸ் தஃப்சீர் இப்னு ஹாத்தமிலே நீங்கள் காணலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த பதினெட்டாவது வசனம் பத்தொன்பதாவது வசனத்தை ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்கக்கூடிய நேரத்தில் உண்மையாகவே ஒரு முஃமினுக்கு எது லட்சியமாகவும் எது குறிக்கோளாகவும் எதை எதிர்பார்த்து ஒரு மனிதர் வாழ வேண்டும், அவருடைய ஏம் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வே நமக்கு சொல்லித் தருகின்றான். இந்த உலகத்தில் எதை அடைந்தோம், இந்த உலகத்தில் எதை இழந்தோம் என்பது அல்லாஹ்விடத்தில் ஒரு பெரிய கணக்கே இல்லை. மாற்றமாக மறுமை நாளையில் அல்லாஹு தாலா எல்லோரையும் ஒன்று சேர்க்கக்கூடிய நேரத்தில் அந்த நாளில் அல்லாஹுடைய பொருத்தமோ அல்லாஹுடைய ரஹ்மத்தோ அல்லாஹுடைய மன்னிப்போ இல்லாமல் போய்விட்டால் இந்த உலகத்தில் அவர் எதை அடைந்திருந்தாலும் அவருக்கு எந்த பலனும் இல்லை. எனவே இந்த உலகத்தில் இருக்கும் போதே இந்த உலகத்திலும் சரி மறுமை நாளையிலும் சரி அல்லாஹினுடைய பொருத்தத்தை அடைவதற்காக, அல்லாஹுடைய ரஹ்மத்தை அடைவதற்காக, அல்லாஹினுடைய மன்னிப்பை பெறுவதற்காக ஒரு முஃமின் போராட வேண்டும். அதற்காகத்தான் அவர் பாடுபட வேண்டும். அதையே அவர் லட்சியமாக கொள்ள வேண்டும். அதையே இலக்காக வைத்து தனது உலக வாழ்க்கையை அவர் கழிக்க வேண்டும் என்பதை இந்த இடம் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. உண்மையாகவே அல்லாஹு தாலா ஒரு சாராரை பொருந்தி கொண்டான் என்று சொல்வதை காட்டிலும் வேறு என்ன ஒரு பெருமை இருக்க போகின்றது அந்த முஃமின்களுக்கு? யோசித்து பாருங்கள். அதுவும் அவர்கள் வஃபாத் ஆகல, அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுற இந்த ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு பேர் கொண்ட இந்த ஜமாத்தை அல்லாஹு தாலா ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களை பொருந்தி கொண்டான்.
அவர்கள் சென்றதற்கு பின்னால் இறங்கியதல்ல வசனம், அவர்கள் அங்குதான் இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இறக்கி அவர்களை மென்மேலும் சந்தோஷப்படுத்துகின்றான். அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டான், அவர்களுடைய உள்ளங்களிலே அமைதியை இறக்கிவிட்டான், நிலவச் செய்து விட்டான். இந்த இந்த பாக்கியம் எப்படி அவர்கள் பெற்றார்கள் தெரியுமா? இன்று வரைக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு தெரியாது. ஒன்றுமே இல்லாத இந்த கூட்டம் ரோமையும் பாரசீகத்தையும் எப்படி வீழ்த்தியது, எப்படி வெற்றி கண்டது, மிகப்பெரிய ராஜாங்கங்களை எல்லாம் இவர்கள் எப்படி திரும்பி பார்க்க வைத்தார்கள். ஆனால் முஸ்லிம்களுக்கு நன்கு தெரியும், ஒன்றுமே இல்லாத இந்த சமூகத்திடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள், ஹிதாயத்தை கொண்டு வந்தார்கள். இந்த மக்கள் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முற்றிலும் கீழ்ப்படிந்தார்கள். எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்களோ அதை எடுத்துக்கொண்டார்கள். எதை விட்டுவிடுங்கள் என்று சொன்னார்களோ ஒரே ஒரு இமை பொழுதில் அதை அப்படியே விட்டுவிட்டார்கள். அது இந்த உலகத்தில் தங்களுக்கு எவ்வளவு தேவையானதாக பிரியமானதாக இருந்தாலும் சரி, அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை வெறுக்கிறார்களா, அது நமக்கு தேவையில்லை என்பதை அப்படியே விட்டுவிட்டார்கள். ஈமானை வலுப்படுத்தினார்கள், தக்குவாவை அதிகமாக்கிக் கொண்டே இருந்தார்கள், தவக்குலை மென்மேலும் அல்லாஹின் மீது அதிகமாக்கினார்கள். இதை வைத்துத்தான் இந்த ரோமையும் பாரசீகத்தையும் வீழ்த்தினார்களே தவிர பொருளாதாரத்தினாலோ வலுவினாலோ இவர்களிடத்தில் இருந்த படைபலத்தினாலோ இல்லை என்பது முஸ்லிம்களுக்கு தெளிவாகவே தெரியும். இருந்தாலும் அவர்களுடைய அந்த ஈமானை அடைவதற்காக இன்றைய காலத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் ஒருபோதும் முனைவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டுகள் சஹாபாக்களுக்கு கொடுத்து சென்ற பயிற்சிக்கு பின்னால் ஆயிரம் ஆண்டுகள் எங்கு திரும்பி எந்த திசையில் பார்த்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மாணவரிடமிருந்து வந்தவர்தான் ஆசிரியராக இருந்திருக்கிறார், ஆராய்ச்சியாளராக இருந்திருக்கிறார், வானவத்துறையில் அந்த வானிலை துறையில் அதை பற்றிய அறிவு போதிப்பவராக இருந்திருக்கிறார், குர்ஆனை பற்றிய அறிவு சொல்லக்கூடியவராக இருந்திருக்கிறார், மற்ற மற்ற துறையில் போர் வீரர்களாக இருந்திருக்கிறார்கள். இப்படி அத்தனை துறையிலும் ஆயிரம் ஆண்டுகள் இந்த உலகத்தை ஆட்சி செய்தவர்கள், சக்கரவர்த்திகளாக வாழ்ந்தவர்கள், மன்னர்களாக வாழ்ந்தவர்கள் யார் என்றால் சஹாபாக்களை பின்பற்றி வந்தவர்கள் தான். சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நேரடியாக மார்க்க கல்வியை, குர்ஆனுடைய இல்மை எடுத்துக்கொண்டவர்கள். அவர்களுடைய அறிவுக்கு நிகராக எந்த சமூகத்தையும் இன்று வரைக்கும் நம்மால் காட்ட முடியாது. அவர்கள் படித்ததெல்லாம், அவர்கள் எடுத்துக்கொண்டதெல்லாம் இந்த குர்ஆனுடைய ஆறாயிரத்தி அறுநூறு வசனங்களைத்தான். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து கல்வியாக பெற்றார்கள். இதை அல்லாஹு தாலா அவர்களை பொருந்திக் கொண்டார். இருபதாவது வசனத்தில் பாருங்கள், வஅதகுமுல்லாஹு மகானிம கஸீரத்தன் தஅخுதூனஹா இன்னும் ஏராளமான கனிமத் பொருட்களை அல்லாஹு தாலா இவர்களுக்கு கொடுப்பான், அதை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இன்னும் இப்ப தர இருக்கின்றான். இப்போ ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு முடிந்ததும் ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு ஹைபர் வர இருக்கின்றது, ஹைபர் போர். இந்த போரிலே ஏராளமான கனிமத் பொருட்களை சஹாபாக்கள் பெற இருக்கிறார்கள். இதில் முதன்மை தகுதியானவர்கள் இந்த ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு பேர்கள் தான் என்பதை அல்லாஹு தாலா மிக அழகாக பேசுகின்றான். வஅதகுமுல்லாஹு மகானிம கஸீரத்தன் தஅஹுதூனஹா, இன்னும் அதிகம் அதிகமான கனிமத் பொருட்களை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுப்பான், அதை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள் என்று அல்லாஹு தாலா உங்களுக்கு வாக்களிக்கின்றான். இது அல்லாஹுடைய வாக்கு. இப்ப இந்த வாக்கு பொய்யாகாது. ஃபஅஜ்ஜல லக்கும் ஹாதிஹி, அந்த வெற்றிகளில் ஒன்றாக சமீபமாக விரைவுபடுத்தி ஒன்றை தர இருக்கின்றான். அதுதான் ஹைபர் போர். இப்போ எப்போ இந்த ஹுதைபியா உடன்படிக்கை நடந்ததோ இனி முஸ்லிம்களுக்கு வீழ்ச்சியே கிடையாது இன்ஷா அல்லாஹ். இனி ஒட்டுமொத்தமும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் எழுச்சியை பெறப்போகின்றீர்கள், எழுச்சியை சந்திக்கப் போகிறீர்கள். எந்த அளவுக்கென்றால் வகஃஃப ஐதியன் நாசி அன்கும், உங்களை விட்டு அவர்களுடைய கரங்களை அல்லாஹு தாலா தடுத்து வைத்து விட்டான். இந்த ஹுதைபியா உடன்படிக்கையே அல்லாஹு தாலா இப்படிதான் பேசுறான். நீங்கள் ஆயிரத்தி நானூறு பேர்களை அழைத்து சென்று ஹுதைபியா வரைக்கும் சென்றுட்டீங்க. உங்களிடத்தில் போருக்கான எந்த முகாந்திரமும் இல்லை, போர் செய்வதற்கான எந்த பலமும் இல்லை. நீங்கள் அழைத்து சென்றிருக்கக்கூடிய கால்நடைகள் எல்லாம் ஹதியாக குர்பானி கொடுப்பதற்காக அழைத்து சென்றிருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் குறைஷி மக்கள் நினைத்திருந்தால் அவங்களுடைய ஊருக்குள்ள நீங்க இருக்கிறீங்க, அவர்களுடைய எல்லை பகுதியில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஊர் மக்கள் எல்லோருமாக ஒன்று சேர்ந்து உங்களிடத்தில் போர் தொடுத்திருக்கலாமா இல்லையா? உங்களை சண்டைக்கு வந்து உங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்கலாமா இல்லையா? இது மிகப்பெரிய சந்தர்ப்பமான நேரம் அவர்களுக்கு கிடைத்தது. ஆனால் அவர்களுடைய கரங்களை யார் தடுத்தது? உங்களிடத்தில் போர் செய்ய விடாமல் அவர்களுடைய மனமாற்றத்தை கொண்டு வந்தது யார்? அவர்களுடைய கரங்களை தடுத்து வைத்தது யார்? நீங்க ஒண்ணுமே இல்லாம ஹுதைபியால இருக்கிறீங்க. அவர்கள் நினைத்திருந்தால் உங்களிடத்தில் சண்டை பிடித்திருக்கலாம். ஆனால் வகஃஃப ஐதியன் நாசி அன்கும், உங்களை விட்டு அவர்களுடைய கரங்களை அல்லாஹு தாலா தடுத்து விட்டான். ஏன் இப்படி செஞ்சான் தெரியுமா? உங்களுக்கு கனிமத் பொருட்களை வாக்களித்திருக்கின்றான், அதில் விரைவாக ஒன்றை சமீபமாக தர இருக்கின்றான். அவர்களுடைய கரங்களை உங்களை விட்டு தடுத்து விட்டான். ஏன் இதெல்லாம் செஞ்சான் தெரியுமா? வலி தக்கூன ஆயத்தல்லில் முஃமினீன், முஃமின்களுக்கு இது ஒரு சான்றாக இருக்கட்டும் என்பதற்காகத்தான் செய்தான். நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் இதை. அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய ரஹ்மான், எப்படிப்பட்ட அருட்கொடையாளன் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு அவன் செய்தான். வயஹ்தியக்கும் சிராத்தம் முஸ்தகீமா, உங்களுக்கு நேரான பாதையை காட்டுவதற்காகவே அல்லாஹு தாலா இப்படி செய்தான். மறுபடியும் சொல்றான், வஉஹ்ரா இன்னொன்றையும் அல்லாஹ் உங்களுக்கு வாக்கு தருகின்றான். மேல சொன்ன வாக்கு மறுபடியும் சேர்க்கணும். உஹ்ரா, மற்றொன்றையும் அல்லாஹு தாலா உங்களுக்கு வாக்களிக்கின்றான். அது என்ன வாக்கு? இன்னும் உங்களுக்கு வெற்றி இருக்கு, இன்னும் மகத்தான வெற்றிகளை நீங்கள் இப்போது சந்திக்க போகிறீர்கள். அது ஃபத்ஹே மக்காவாக இருக்கலாம். இப்போ வரைக்கும் இன்னும் மக்கா கைக்கு வரலையே, மக்காவினுடைய கண்ட்ரோல் குறைஷி மக்கள் கிட்ட இருக்கு. இப்போ ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு இருக்கிறாங்க. இன்னும் எண்ணி மூன்று வருடங்களில் இன்ஷா அல்லாஹ் மக்கா வெற்றியை நீங்கள் அடைய போகிறீர்கள், அல்லது ரோம் பாரசீகத்தை நீங்கள் வீழ்த்தப் போகிறீர்கள். இனி வரலாறே மாறப்போகின்றது. இந்த ஆறு ஆண்டுகள் இப்போ உங்களை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஹிஜாஸ் பகுதி, அரேபிய தீபகற்பம் முழுக்க இப்போ இருப்பதிலேயே ஆக பெரும் படையாக ரோமும் பாரசீகமும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வெற்றியையும் அல்லாஹு தாலா அவர்களையும் உங்களிடத்தில் சரணடைய செய்ய போகின்றான். உஹ்ரா லம் தக்திரு அலைஹா, ஆனால் இப்போது நீங்கள் அதற்கு சக்தி பெற மாட்டீர்கள். மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு அல்லாஹு தாலா தர இருக்கின்றான். இன்னொன்று, அதையும் அல்லாஹ் உங்களுக்கு வாக்களிக்கின்றான். ஆனால் லம் தக்திரு அலைஹா, அதற்கு இன்னும் நீங்கள் இப்போது சக்தி பெற மாட்டீர்கள். ஆனா நீங்க சக்தி பெற மாட்டீங்கன்னு அல்லாஹ் விட்டுறல. கத் அஹாத் அல்லாஹு பிஹா, அல்லாஹு தாலா இதை சூழ்ந்து அறிந்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹு தாலா அதை பற்றி எப்போ என்ன சந்தர்ப்பம் எல்லாம் உங்களுக்கு அறிவிப்பான். எந்த நேரம் உங்களுக்கு சரியான நேரம், எப்போ நீங்க போனா எப்போ வெற்றி, எப்போது நீங்கள் வெற்றி வாகை சூட வேண்டும் என்ற எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா உங்களுடைய வெற்றியை அவர்களுடைய தோல்வியை அவன் சூழ்ந்தவனாக இருக்கின்றான். வகானல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீரா, ஒவ்வொரு வஸ்துவின் மீதும் அல்லாஹு தாலா ஆற்றல் படைத்தவனாக இருக்கின்றான். மேலும் அல்லாஹு தாலா இருபத்தி இரண்டாவது வசனத்துல பேசுறான். வலவ் காத்தலகுமுல்லதீன கஃபரு, இறை நிராகரிப்பாளர்கள் இந்த வெற்றிக்கு பின்னால், இதுவரைக்கும் நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டீங்க, இப்போவே நீங்க பூரண பக்குவத்தை பெற்றுவிட்டீர்கள் இந்த ஹுதைபியாவோடு. இனி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா அடுத்தடுத்த வெற்றிகளை உங்களுக்கு தரப்போகின்றான். இதற்கு பின்னால், இந்த வெற்றிகளுக்கு பின்னால் இறை நிராகரிப்பாளர்கள் உங்களிடத்திலே போர் தொடுத்தால், உங்களிடத்தில் அவர்கள் சண்டைக்கு வந்தால், வலவு காத்தலகுமுல்லதீன கஃபரு லவல்லவுல் அதுபார். எப்படி ஒரு மகிழ்ச்சியான முன்னறிவிப்பை பாருங்க. அல்லாஹ் தாலா எவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டான் பாருங்க இந்த ஹுதைபியாவுடைய சமாதான உடன்படிக்கையில். லவல்லவுல் அதுபார், அவர்கள் புறமுதுகிட்டு ஓடுவதை தவிர அவர்களுக்கு வேற எதுவுமே இல்லை. உங்களை அவ்வளவு உயர்த்த போறான். இனி நீங்கள் போர்க்களங்களை சந்திப்பீர்கள். அந்த போர்க்களங்களில் உங்களையே ஆற்றல் மிகுந்தவர்களாக அல்லாஹ் உயர்த்துவான். உங்களுடைய எதிரில் இருக்கக்கூடிய இறை நிராகரிப்பாளர்கள் புறமுதுகிட்டு ஓடுவார்கள். லவல்லவுல் அதுபார் சும்மலா யஜிதூன வலியம் வலா நசீரா, எந்த பொறுப்புதாரிகளையோ எந்த உதவியாளர்களையோ அவர்கள் பெற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அப்படி ஒரு விஷயமாக நாம் மாற்றி அமைப்போம் சொல்லிட்டு அல்லாஹு தஆலா இன்னொரு உதாரணத்தை, இன்னொரு ஆதாரத்தை அப்படி பொதுவாக சொல்கின்றான். சுன்னத்தல்லாஹி சுன்னத்துல்லாஹி அல்லதீ கத் ஹலத் மின் கப்ல், இதற்கு முன்னால் வாழ்ந்து சென்றார்களே நல்லவர்கள் கெட்டவர்கள், இந்த எல்லா விஷயத்திலும் அல்லாஹினுடைய வழிமுறை இதுதான். சுன்னத் அல்லாஹ், அல்லாஹினுடைய விதி இதுதான், இதுதான் நியதி. நல்லவர்கள் ஜெயிப்பார்கள், கெட்டவர்களை நாம் தோற்கடிப்போம். நல்லவர்கள் மிகைப்பார்கள், கெட்டவர்களை நாம் தாழ்த்துவோம். இப்படித்தான் இதற்கு முன்னாலும் நியதியாக அல்லாஹ்விடத்தில் இருந்தது. இனியும் இன்ஷா அல்லாஹ் இதையே நாம் செய்வோம். நீங்கள் மிகைக்கப் போகிறீர்கள். ரோமை விடவும் பாரசீகத்தை விடவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கட்டிய அந்த கஅபத்துல்லா மீண்டும் இப்போது அவர்களுடைய வம்சாவழியில் வந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய கரத்திற்கு அந்த பொறுப்பை நாம் தரப்போகின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த இறைவனை கொண்டு வந்து இந்த கஅபத்துல்லாவை நிறுவினார்களோ அதே இறைவனை மாத்திரமே இணை துணை இல்லாமல் நீங்களும் அந்த ஆட்சியை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நிறுவப் போகிறீர்கள். இதுதான் அல்லாஹினுடைய நியதியாகும். வலன் தஜித லிசுன்னத்தில்லாஹி தப்தீலா. நபியே, அல்லாஹினுடைய வழிமுறையில் எந்த மாற்றத்தையும் நீங்கள் காண மாட்டீர்கள். அல்லாஹு தாலா எதை நியதியாக வைத்திருக்கிறானோ அதை செய்து முடிப்பான், அதில் மாற்றமே இல்லை. வஹுவல்லதி, மேலும் அவன் எப்படிப்பட்டவன் என்றால், கஃப ஐதியஹும் அன்கும் வ ஐதியக்கும் அன்ஹும் பிபக்க பிபத்னி மக்கத மின் பஅதி அன் அல்ஃபரக்கும் அலைஹா. உங்களுடைய கரங்கள் அவர்களை மிகைத்ததற்கு பின்னால், காபத்துல்லாஹினுடைய மையத்தில் இருக்கக்கூடிய இந்த மக்காவை நீங்கள் வெற்றி கொண்டதற்கு பின்னால் உங்களுடைய கரத்தை அவர்களின் மீதோ அவர்களுடைய கரம் உங்களின் மீதோ மிகைக்க முடியாத அளவிற்கு அல்லாஹு தஆலா தடுத்து வைப்பான், சமன் செய்வான், சரியான நியதியை அல்லாஹு தஆலா கொண்டு வருவான். வகான அல்லாஹு பிமா தஅமலூன பஸீரா. அல்லாஹு தஆலா ஒட்டுமொத்த விஷயத்தையும், நீங்கள் செய்யக்கூடிய ஒட்டுமொத்த விஷயத்தையும் உற்று பார்த்தவனாக, அதை பார்ப்பவனாக இருக்கின்றான் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து வசனங்களுடைய தர்ஜுமாவை நாம் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இதனுடைய விளக்கங்களை பார்ப்போம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.